ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரணை அதிரை நிழலுக்காக
நம்ம எப்படி தோழிக்கு சொட்டு சொட்டா நிப்போமோ அது மாதிரி மூன்று மூணு பேர் தூக்கி பிடிக்க வேண்டாம்.
நம்ம எங்க நிக்கிறோம் என்று சொன்னால் அதிராம்பட்டினம் நகராட்சி தக்குவா பள்ளியில, தக்குவா பள்ளி அருகாமையில நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி அளவில் தாங்க.
ஆட்டோ விளம்பர ஆட்டோ முன்னாடி போயிரு.
ஹைதர் அலி அவர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஊர்வலம் அமைதியான முறையில் தக்குவா பள்ளி முக்கத்திலிருந்து கிளம்பி பேருந்து நிலையம் செல்லக்கூடிய தான் நீங்கள் பார்க்குறீங்க. திரளான ஆண்களும் திரளான பெண்களும் கலந்து கொண்டு இந்த காசாவில் நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்க தயாராகி இருக்கின்றன. காசாவில் அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கக்கூடிய இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை கண்டிக்கும் வகையில் அமைதி பேரணி மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் அதிராம்பட்டினம் பேருந்து நிலையத்தில் நடைபெற இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தக்குவாப்பள்ளி முக்கத்திலிருந்து திரளான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டதை தான் உங்கள்கிட்ட காட்டுக்கிறேன். பேரணியை செல்வதை தான் காட்டிட்டு இருக்கிறேன்.